வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இந்த கர்மா சீரீஸில் அடுத்து நாம் குரு கர்மா பற்றி பார்க்கலாம். குரு கர்மாவுக்கு கொடுக்கப்பட்ட நட்சத்திரங்கள் மிருகசீரிடம், அஸ்தம் மற்றும் உத்திராடம். குருங்கிற காரகம் உங்களுக்கு தெரியும், குழந்தை காரகம். மற்றபடி உயர்கல்வி, கௌரவ பதவி, ஒரு பெரிய டெலிகேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நாலு பேர் மதிக்கக்கூடிய விதமாக ஊர் தலைவர், ஒரு ஜட்ஜாக இருக்கிறது, ஒரு பெரிய எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அதில் பெரிய நிர்வாக பதவி எல்லாம் வகிக்கிறது குருவனுடைய காரகங்களே ஒன்று. இதில் வந்து மிருகசீரிடம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு புத்திர தடையை தருகிறது. மிருகசீரிடத்தில் சந்திர பகவான் பிறக்கிறார். சந்திரனுக்கு வந்து இருபத்தேழு மனைவிகள், இருபத்தேழு தாரை நட்சத்திரங்கள் தான் அவர் மனைவி. அதில் வந்து அவருக்கு பிள்ளை இல்லை. ஆனால் குருவுடைய மனைவியாகிய தாராதேவியோடு ஒரு இல்லீகலான கான்டாக்ட் உருவாயிடுது. அதில் பிறந்தவர் தான் புதன் பகவான். இது நான் சொல்லலை, சாஸ்திரத்தில் இருக்குது, ச சரித்திர கதைகளில் இருக்குது. இப்படி வந்து இந்த புத்திர பிராப்திக்கான தடையை உண்டாக்கக்கூடிய மிருகசீரிடத்திலே பிறந்திருந்தாலும் சரி, அல்லது கிரகங்கள் நின்று திசாபுத்தி நடத்தினாலும் நாங்கள் சொல்கிறது என்னென்னா, காலாகாலத்தில் பிள்ளையை பெற்றுக்கோங்க, தள்ளி போடாதீங்கன்னு தான் சொல்கிறோம். ஸோ அது மாதிரி அது என்ன பண்ணிவிடுங்க, புத்திர விஷயங்களிலே நமக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்து விடும். கல்வியின் வரும்போது, ஒரு உயர்கல்விக்கு வரும்போது தடை தாமதங்களை தருகிறது. காலேஜ் படிப்பு இல்லை ஹையர் செகண்டரி படிப்பில் வந்து நிறைய தடைகளை கொடுத்து கொடுத்து த வெற்றி அடைவாங்க. மிருகசீரிஷம் பொதுவாக ஆகர்ஷண சக்தி அதிகம். சந்திரனுடைய பிறந்த நட்சத்திரம். இவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக என்ன ஆயிடுறாங்க, போராடி ஒரு வெற்றியை சாதித்து விடுவார்கள். இவங்களுக்கு பொது பொதுஜன ஆதரவு, அந்த ஆகர்ஷணங்கிறது சொல்கிறது, பார்த்த உடனே அட்ராக்டிவ்னஸ் அதை கொடுத்து விடுகிறது. கண்டிப்பாக இவங்க வந்து பொருளாதார ரீதியாக வாழ்க்கையில் சோட போகிறதில்லை.
எவ்வளோ தான் கஷ்டமான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் போராடி வெற்றி காணக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிடம். இதில் ஒரே ஒரு மைனஸ், இந்த குழந்தையை தள்ளி போடக்கூடாதுங்கிறது. திருமணத்துக்கு பிறகு வேறு தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சந்திரனுக்கு சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த விஷயத்தில் இவங்க வந்து சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஸோ இது வந்து மிருகசீரிடத்துக்கு. அடுத்து அஸ்தத்துக்கு பார்த்தீங்கன்னா அஸ்தம் அத்தனுக்கு ஆகாதுன்னு சொல்கிறார். அஸ்தன் வந்து சூரிய பகவான் பிறந்த நட்சத்திரம், குரு கர்மாவிலே வருகிறது. இந்த குருவில் வந்து இன்னொன்று அந்த முக்கியமாக சொல்ல வேண்டியது ஆசிரியர் தொழில் சொல்லணும். ஏன்னா குருங்கிற அந்த ஒரு யாரை சொல்கிறோம் நாம, ஆசிரியர் தான் குருன்னு சொல்கிறோம். மிருகசீரிடத்துலேயும் அந்த பொதுவாகவே இந்த குரு கர்மா இருக்கிறவங்க வீட்டில் ஆசிரியர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க, இல்லை இவங்களே ஆசிரியராக இருப்பாங்க. அஸ்தத்தில் பார்க்கும்போது அஸ்தம் வந்து சூரியன் பிறந்த நட்சத்திரம், அதில் மருத்துவம் தொடர்பு அதிகமாக இருக்கிறது. இவர்கள் மருத்துவம் சார்ந்த துறையிலும் ஆசிரியர்களாக இருக்காங்க, பேராசிரியர்களாக இருக்காங்க. So lecturer, guest lecturer, professor, assistant professor work பண்ணிகிட்டே இருப்பாங்க. சைடில் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஆசிரியர் தொழில், அவங்க சார்ந்த மருத்துவத்தில் என்னவாக இருப்பாங்க, ஆசிரியர்களாக இருப்பார்கள். இவர்கள் வீட்டில் ஒன்றுக்கும் மேற்பட்ட தாரம், பலதார மணம், இருதார மணம் போன்ற, ஏன்னா சூரியனுக்கு ரெண்டு தாரம், உஷாதேவி சாயாதேவி. அது இல்லாமல் அவங்க குதிரை ரூபம் எடுத்து மறைகிறாங்க, அதுலேயும் அவருக்கு மறுபடியும் குழந்தை பிறக்குது. அவங்க தான் அஸ்வினி குமாரர்கள், தேவலோக மருத்துவர்கள் என்று சொல்லப்பட்டது. அதனால் அஸ்தத்துக்கும் மருத்துவத்துறைக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. கைராசிக்காரர்கள். அஸ்தம் என்பது கை சின்னம், கையை குறிக்கிறது. அஸ்தம் என்றால் அபய அஸ்தம் என்று இந்த தெய்வங்களெல்லாம் இப்படி வச்சுருப்பாங்க, பெரியவர்கள்லாம் ஆசி கொடுக்குறாங்க இல்லையா. ஸோ இது அபய அஸ்தம் என்று சொல்லப்பட்டது. இந்த சின்னம் நமக்கே தெரியும், நம்ம நாட்டில் இந்த காங்கிரஸ் கட்சிக்கு சின்னமாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது, கை சின்னம் என்று சொல்வார்கள். இந்த அஸ்தத்திலே பிறந்தவர்கள் கைராசிக்காரர்கள் என்று பெயர் எடுப்பார்கள். அஸ்தம் அத்தனுக்கு ஆகாது, அத்தன்னா தகப்பனுக்கு ஆகாது. அதாவது பாச போராட்டங்கிறது தந்தைக்கும் மகனுக்கும் லவகுசர்கள், ராமருக்கு பிறந்த இரட்டையர்கள் லவகுசர்கள் என்று பேர். கடைசி வரைக்கும் அவங்க வந்து தந்தை இன்னாருன்னே தெரியறதில்லை. ஒரு போர் ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் சீதாதேவி இவங்க தான் நம்ம பிள்ளைகள்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பாச போராட்டம் தந்தைக்கும் மகனுக்கும் அல்லது மகளுக்கும் இருந்து இருந்து கொண்டே இருக்கும் கடைசி வரையிலும். அது அஸ்தம் அத்தனுக்கு ஆகாது என்று சொல்லப்பட்டது. மருத்துவ சம்பந்தம், ஆசிரியர் சம்பந்தம் எல்லாம் உண்டு. பாசிட்டிவாக வரும்போது இந்த கர்மா நமக்கு இது சம்மந்தப்பட்ட நல்ல விஷயங்களை அதிகப்படியாக கொடுக்கும். நெகட்டிவ் கர்மா இருந்ததுன்னா என்ன பண்ணிவிடுங்க, பிள்ளைகள் வழியில் தீராத சிக்கல்களை கொடுக்கும். அடுத்து உத்திராடம்.
உத்திராடத்தில் கண்டிப்பாக வந்து இது செவ்வாய் பகவான் பிறந்த நட்சத்திரம். காலபுருஷ பத்தாம் இடத்துல இருக்குது. பத்திலே செவ்வாய் திக்பலம் அடையக்கூடிய தன்மையை கொடுக்கிறது. அதாவது ஆசிரியர்கள் அரசாங்கத்திலே நிறைய ஆசிரியர்களாக அரசாங்க வேலை, அவங்க வேறு ஏதாவது வேலையில் இருந்தால் கூட அவங்க ஒரு ட்ரைனிங் மாதிரி, அதாவது அங்கே ஒரு ஆசிரியர் மாதிரி அவங்க செயல்படுறாங்க. நேரடியாக வந்து வாத்தியாராகவோ அந்த ப்ரொஃபஸர் அது ஸ்கூல் காலேஜ்லேயோ மற்றபடி எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் எதுலையாவது இருப்பாங்க. அது இல்லாமல் அரசாங்கத்தில் வேறு வேலைகளில் இருப்பவர்கள் கூட என்ன பண்ணுவாங்க, அந்த ட்ரைனிங் கொடுக்குற ஒரு பதவிக்கு இவர்கள் கண்டிப்பாக வருவார்கள். நாலு பேருக்கு இவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஒரு உரையாற்றக்கூடிய அந்த மாதிரி ஒரு நீதி போதனை தரக்கூடிய ஆசிரியர்னால் அதுதானே மெயின், அந்த தன்மையிலே இருக்கும். உத்திராடம் மலட்டு பசு என்பதாலே இது குழந்தை சார்ந்த ஏதாவது ஒரு அந்த மனத்தாங்கல்மாங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு மனக்குறைகள் இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஆண் வாரிசு தடையெல்லாம் உண்டாகுதுங்க. மலட்டு பசு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்களும் வந்து குழந்தையை தள்ளி போடக்கூடாது, சீக்கிரமாக காலாகாலத்தில் குழந்தையை பெற்றுக்கணும். அந்த குழந்தைக்காக அவங்க வந்து நிறைய பாச போராட்டங்களை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் இங்கே உத்திராடத்தில் பிறந்திருந்தாலும் இருக்கும், உத்திராடத்திலிருந்து கிரகம் திசாபுத்தி நடத்தினாலும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதையெல்லாம் லக்னம், லக்னாதிபதி மற்றும் லக்ன புள்ளி என்று சொல்வது, லக்னாதிபதி போய் நிற்கிறது, இல்லை சந்திரன் இருக்கிறதா தான் நட்சத்திரம்னு சொல்கிறோம். இதில் எந்த தொடர்பு இருந்தாலும் சரி, திசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகம் இதில் இருந்தாலும் சரி, இந்த கர்மா அந்த காலத்திலே வெளிப்படும். அதனால் ஸோ இந்த குரு கர்மாவிற்கு இவ்வாறாக இந்த கௌரவம், அந்தஸ்து, உயர்கல்வி, குழந்தை சார்ந்தது, அது சமுதாயத்திலே ஒரு பொறுப்பான பதவி வகிப்பது, ஒரு கௌரவமான பதவிகளை, கௌரவ பதவிகளை எல்லாம் வகிப்பது, இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இந்த குரு கர்மாவிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் முன்ஜென்மத்திலே நமது ஆசிரியர்களுக்கு செய்த ஒரு நற்கர்மாவின் காரணமாக நமது பிள்ளைகளை சரியாக பராமரித்து அவர்களுக்கு சரியான வழியை காட்டுவதனாலே அந்த ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாம் நமக்கு வந்து இந்த ஜென்மத்தில் என்னவாக மாறுங்க, குருவனுடைய பாசிட்டிவ் கர்மாவாக மாறி இந்த விஷயத்திலே நமக்கு நிறைய கை கொடுக்கும். ஆசிரியர்களாலும் பிள்ளைகளாலும் மனமிருந்த வாழ்க்கை உண்டாகும். அப்படி இல்லாத பட்சத்தில் நெகட்டிவ் கர்மாவாக இருந்ததுன்னா இவர்களால் நமக்கு ஆதாயங்கள் இருக்காது, பிரச்சனைகள் அடிக்கடி உண்டாகி கொண்டே இருக்கும். ஸோ இதுதான் நம்ம குரு கர்மா என்று சொல்லியிருக்கிறோம். ஏதாவது டவுட் இருந்தால் கூப்பிட்டு கேளுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.